வெளிநாடுகளில் தடை செய்யப்பட்டு இந்தியாவில் விற்கப்பட்டு வரும் பொருட்கள் பற்றி நாம் இப்போது பார்க்கலாமா? லைஃப் பாய் சோப். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாம் பயன்படுத்தும் லைஃப் பாய் சோப்புகள் வெளிநாடுகளில் சருமத்திற்கு மிகவும் தீ விளைவிக்கக்கூடியது என்று தடை செய்யப்பட்டுவிட்டது. மேலும் இது வெளிநாடுகளில் ஒரு சில மிருகங்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆனால் இந்தியாவிலோ இதனைத்தான் நம்மில் பெரும்பாலானோர் பயன்படுத்தி வருகிறோம் என்பதுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயம். ரெட்புல் எனர்ஜி ட்ரிங்க் என்று விற்கப்படும் ரெட்புல் பிரான்ஸ், டென்மார்க் போன்ற பகுதிகளில் தடை செய்யப்பட்டுவிட்டது. ஏனெனில் இந்த பானமானது இருதய நோய், மன இறுக்கம், இரத்த அழுத்தம் போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடியது என்பதால் தானாம். ஆனால் இந்தியாவில் இதனை நிறைய மக்கள் ஆற்றலை அதிகரிக்கும் என்று நினைத்து டப்பா டப்பாவாக வாங்கி குடிக்கிறோம். டிஸ்பிரின். இந்தியாவில் விற்கப்படும் வலி நிவாரணி மாத்திரைகளில் ஒன்றுதான் டிஸ்பிரின் என்னும் ஆஸ்பிரின். இதனை பெரும்பாலான வீடுகளில் காணலாம். ஆனால் இந்த மாத்திரை வெளிநாடுகளில் தடை செய்யப்பட்டுவிட்டது. ஏனெனில் இதனால் உடல் நலம் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவிலோ இது இன்னும் விற்கப்படுகிறது. ஜெல்லி மிட்டாய். இந்த வகையான மிட்டாய்கள் அமெரிக்கா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுவதில்லை. ஏனெனில் அங்கு இந்த வகை மிட்டாய்கள் தடை செய்யப்பட்டுவிட்டது. இதற்கு காரணம் இந்த வகை மிட்டாய்கள் குழந்தைகளுக்கு தீவிர சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாக பல ரிப்போர்ட்டுகளில் தெரிய வந்துள்ளது. ஆனால் இவை இந்தியாவில் ஏராளமாக விற்கப்படுகிறது. கிண்டர் ஜாய் சாக்லேட். இந்தியாவில் குழந்தைகள் கிண்டர் ஜாய் சாக்லேட்டை தான் அதிகம் விரும்பி சாப்பிடுவார்கள். ஆனால் இந்த வகை சாக்லேட் அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டுவிட்டது. ஏனெனில் இதுவும் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த தீங்கை விளைவிக்கிறது என்பதால் தான். டீ கோல்ட் டோட்டல். இது மற்றொரு பிரபலமான சளி இருமல் பிரச்சனைக்கு இந்திய மக்கள் வாங்கி சாப்பிடும் ஒரு மாத்திரை. ஆனால் இந்த மாத்திரை பல நாடுகளில் தடை செய்யப்பட்டுவிட்டது. ஏனெனில் இது சிறுநீரக பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் தான். நிமுலிட். பொதுவாக பல வலிகளுக்கு போடப்படும் ஒரு வலி நிவாரணி மாத்திரை தான் நிமுலிட். இந்த வகை மாத்திரை அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, பிரிட்டன் மற்றும் இதர நாடுகளிலும் தடை செய்யப்பட்டுவிட்டது. ஏனெனில் இது கல்லீரல் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறதாம். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள மினிட்ஸ் மிஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.